எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி வந்து நம்ம பஞ்சாமிர்தம் தான் பார்க்க போகிறோம். இது பாருங்க, அதுக்கு மலைப்பழம் ஒரு அஞ்சு மலைப்பழம் கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். பொதுவாக மலைப்பழத்தில் தான் பஞ்சாமிர்தம் பண்ணுவாள். இந்த பழனி பஞ்சாமிர்தம் அப்படின்லாம் சொல்கிற பற்றில அதெல்லாம் கட்டாயமாக மலை வாழைப்பழம், சிறுமலைப்பழம் தான். இதெல்லாம் என்னன்னு பார்க்குறேல, இந்த வாழைப்பழ தோலிக்குள்ளே இருக்கும் பாருங்க, அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மிகப்பெரிய மருந்து. தோல் சாப்பிட்டா தோல் சம்மந்தப்பட்ட நோயெல்லாம் சரியாகும். ஒரு பருவாக இருக்கலாம், இல்லை ஒரு ஸ்கின் டிசீஸாக இருக்கலாம், தோலில் ஒரு அரிப்பு இருக்கலாம், தோல் சம்மந்தப்பட்டது எல்லாமே இதில் சரியாகும். இதில் உங்களுக்கு பாஸ்பரஸ் இருக்குது, இன்னும் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதனால் தோலை சாப்பிட்டா தோல் சம்மந்தப்பட்டதெல்லாம் சரியாகும். அந்த நாளில் பழம் சாப்பிடும்போது என்ன பண்ணுவோன்னா, அந்த தோலை உள்ளுக்குள்ளே இருக்கு பத்தில அதெல்லாம் கூட எடுத்து இப்படி நார் நாராக இந்த மாதிரி வரும், அது சாப்பிடுவா. இந்த நாள்லலாம் யாரும் சாப்பிட்றதில்ல. இது டைமண்ட் கல்கண்டு கொஞ்சம் போட்டால் போதும், ஏன்னா இதெல்லாமே திதிப்பாக தானே இருக்கும், அதனால ரொம்ப தேவைப்படாது. அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, இது கிஸ்மிஸ் பழம், அப்புறம் இது பாதாம் துருவி வச்சுருக்கா, இது பேரிச்சம்பழம். இப்படியெல்லாம் தான் போட்டு இது ஒரு விதமான பஞ்சாமிர்தம். நம்ம இன்றைக்கி ரெண்டு விதமாக பார்ப்போம். இது ஒரு விதமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு இந்த மாதிரி ஒரு பஞ்சாமிர்தம். நல்லா ஸ்பூனால் மசிச்சாச்சு. இப்போ ஏலக்காய் இதை கையை போட்டும் நல்லா பிசைஞ்சுக்கலாம் பஞ்சாமிர்தத்தை, நல்லா இருக்கும். இப்போ கோவிலெல்லாம் பற்றில பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணுவா. பழனிலெல்லாம் அந்த முருகன் சிலையில இந்த பஞ்சாமிர்தத்தை போட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதை ஒரிஜினல் பஞ்சாமிர்தத்தை கொடுப்பாளாம். அது வந்து நவ பாஷாணமா, அதனால எல்லா விதமான நோயும் தீக்கும் அப்படிம்பா. இந்த பஞ்சாமிர்தம் பண்ணும்பொழுது பஞ்சசுத்தம் பண்ணி சொல்லிண்டே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறா. சொன்னால் நல்லா புத்தி கூர்மையாக இருக்கும். பண்ணிட்டு அதாவது பஞ்சசுத்தம் சொல்லி அந்த பஞ்சாமிர்தத்தை பண்ணி பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணிட்டு சாப்பிட்டா நல்லா மூளை அபிவிருத்தி ஆகும் அப்படின்னு சொல்கிறா. இந்த தேன் வரத்துக்குள்ளே போரும் போகிறோம்.
அது எதுக்கும் ஷாம்பு பாட்டிலில் போட்டு வச்சிருக்கேன்.
அவங்க அப்படிதான் கொடுத்துருக்காங்க. நானும் என்ன
நன்னாத்தான் இருக்கு. எதை எதில் போடுறதுன்னு ஒரு கணக்கு இல்லை. இது பாருங்க, பஞ்சாமிர்தம் ரெடி. இது நம்ம பார்வைக்கே என்னமோ சாதாரண பஞ்சாமிர்தம்னு நினைப்போம். இதில் இருக்கக்கூடிய சத்து அவ்வளவு. இது பார்த்தோம்னா முதல்ல உடம்புல வந்து இந்த மலச்சிக்கல் இருக்கு பாருங்க, அதுதான் எல்லா வியாதிக்கும் மெயினான காரணம். அதை வந்து இது சரியாக சரி பண்ணும். அதுக்கப்புறம் இதில் இரும்பு, பாஸ்பரஸ், பொட்டாசியம், மெக்னீசியம்னு சொல்லிட்டு என்னென்ன சத்து உண்டானதோ எல்லா சத்தும் இதில் இருக்குது. அதனால டெய்லி கூட அப்படி பண்ணி குழந்தைகளுக்கு ஒரு ஸ்பூன் கொடுக்கலாம். அப்படி இப்படி ஒரு ஸ்பூன் ஸ்நாக்ஸுக்கு இப்படி கொடுத்தேன்னா குழந்தை உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இதில் நிறைய
இதை மொத்தமாக செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாமா?
அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அன்றாடம் அந்த வாழைப்பழத்தை போட்டு இப்படி பஞ்சாமிர்தம் பண்ணுறதுல என்ன கஷ்டம்? அன்றாடம் பண்ணிக்க வேண்டியது தானே. இதெல்லாம் பண்ணி பத்து நாளைக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்கக்கூடாது. அப்பப்போ பண்ணி கொடுங்கோ. உடம்புக்கு குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே நல்லது தான். குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்கோ, ஆற்றுல இருக்கிறவெல்லாம் சாப்பிடுங்கோ. இது மிகப்பெரிய இணை உணவு, உடம்புக்கு ரொம்ப சத்து கொடுக்கக்கூடியது. மிச்சமெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் வரும், பார்த்துக்கோங்க. முதல் இப்போ ரெண்டு தினுசு பண்ணி காட்டுறேன்னு சொன்னேன்னோ, இது ஒரு தினுசு, இன்னொரு தினுசு பண்ணி காட்டுறேன். இந்த பஞ்சாமிரத்துக்கு கொஞ்சம் நெய் குத்தணும். நெய் நல்லா வாசனை கமமா பாருங்க, பஞ்சாமிர்தம் ரெடி. இந்த மாதிரி பண்ணால் இது panchamritham immunity booster, energy booster. அப்படியே சோர்ந்து போய் ஞான்னு உட்காந்துட்டுருக்கான்னு வைங்க, அவள்கிட்ட ஒரு ஸ்பூன் பஞ்சாமிர்தத்தை கொடுத்துட்டேன்னா எனர்ஜியாக எழுந்துட்டுருவா கிடுகிடுன்னு. அந்த மாதிரி. ஏன்னா சட்டுன்னு இந்த ஏலக்காய் அதில் போட்டிருக்கோம் பத்தில, அது மெயினாக நம்ம வந்து ஜெரிமானத்துக்காகத்தான் போடுறோம், வாசனைக்காகவும் தான். ஆனால் மெயினாக போடுறது ஜெரிமானத்துக்காக. அதனால் இது நல்லா ஜெரிமான சக்தியை கொடுக்கும் அது. அதேமாரி வாழைப்பழம் அது நல்ல எனர்ஜியை கொடுக்கும், நல்லா அந்த மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். பேரிச்சம்பழம் இரும்பு சத்து கொடுக்கும். அந்த பாதாம் வந்து கண்ணோடைய கண்ணுக்கு, அதுக்கப்புறம் வந்து பிரெயினுக்கு, அதுக்கெல்லாம் நல்லது. இந்த மாதிரி இதில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு தான் தெரியுமே. ஆனால் இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு கட்டாயமாக இதை கொடுங்கோ. அதனால தான் விருந்துகளில் முதல்ல இதை பரிமாறுவாள். ஆனால் பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, எல்லோரும் இதை ஒதுக்கி வச்சுட்டு அவள் பாட்டுக்கு சாப்பிட்டு போவாள். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. இதை மெயினாக சாப்பிடணும் நம்ம, அதுதான் உடம்புக்கு நல்லது.
சாப்பிட்டானே விருந்து சாப்பாடு டைஜஸ்ட் பண்ணும்.
ஆமாம். அதுக்கப்புறம் என்னென்னா, எங்கள் சித்தியாத்தில் என்ன பண்ணுவாங்க, சித்தியோட மாமியார் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி பண்ணி இதை ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இப்படியே அஞ்சு குழி குழித்து அதில் நெய் குத்தி பஞ்சாமிர்த தீபம் அப்படின்னுட்டு ஏற்றுவா. அந்த மாதிரி எல்லாம் இதை தீபமெல்லாம் ஏற்றுவா, பஞ்சாமிர்த தீபம் அப்படின்னு சொல்லிட்டு.
இதை வந்து பஞ்சாமிர்தம் பண்ணும்போது பஞ்ச சுத்தத்தை சொல்லி பண்ணி பெருமாளுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இது ஒரு விதம் இப்போ பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது நம்ம வந்து பழ பஞ்சாமிர்தம். இது ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு பண்ணினோம் இல்லையா, மலைப்பழம் போட்டு பண்ணியிருக்கோம். இப்போ பழ பஞ்சாமிர்தம். இன்றைக்கி இந்த வருஷ பரப்புக்காக வேண்டி எல்லா பழமும் வாங்கி வச்சுருந்தா அது எல்லாத்தையும் போட்டு நம்ம ஒரு பஞ்சாமிர்தம் மாதிரி பண்ணினோம்னா எல்லோரும் சாப்பிடுவா. இது பாருங்க, ஆப்பிள். வருஷப்பிறப்புக்கு முக்கியமானது முக்கனி தான். மா, வாழை, பலா, அதுதான். இது பாருங்க, பலாச்சொலை. இது வந்து செவ்வாழை, செவ்வாழைப்பழம். அதுக்கப்புறம் மாம்பழம். மாம்பழத்தை எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சு வீடியோ போடுறதுக்குள்ளே எல்லாத்தையும் சாப்பிட்டா எடுத்து இந்த மிச்சத்தை வச்சு தான் நான் போட்டுருக்கேன். இந்த பாருங்க மாம்பழம். அதுக்கப்புறம் இது சாத்துக்குடி. அப்புறம் மாதுளம் பழம். இந்த பழம் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பழம். மாதுளம் பழம்லாம் இந்த ப்ரெக்னென்ட் ஆனவாள்லாம் தினம் சாப்பிட்லாம். இது சாப்பிட்டா அந்த வயிற்றில் இருக்கிற பிரச்சனை எல்லாம் இருக்காது, புண்ணு இருக்காது, ஃபுட் பைப்பெல்லாம் நல்லா கிளியராக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த மாதுளம். எல்லா பழமுமே நல்லது தான். இது எல்லாத்தையும் கலந்து விட்டுக்குவோம். இதில் கொஞ்சம் நம்ம பேரிச்சம்பழமும் போட்டுப்போம். கால் தெரியுது, கொஞ்சம் பேரிச்சம்பழம் போட்டுக்க போகிறோம். எல்லா பழத்தையும் போட்டு
Mixing mixing mixing.
கொஞ்சம் ஏலக்காய் பொடி. இதுக்கு வந்து நம்ம வெள்ளைப்பொடி போட்டுக்க போகிறோம். கொஞ்சம் போட்டுட்டா போதும், ஏன்னா இயற்கையாகவே அது திதிப்பாக தான் இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சமாக போட்டுட்டா போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் ஒரு ஸ்பூன் குத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு பஞ்சாமிர்தம் பண்ணலாம். அப்புறம் நான் எப்போவுமே உங்களுக்கு என்னென்னா, நாள்கிழமையில பாட்டி எப்படி பஞ்சாமிர்தம் பண்ணுவா அப்படின்ற செய்தியை சொல்லி தானே நமக்கு அதை முத்தாய்ப்பாக முடிக்கணும். பாட்டி என்ன பண்ணுவான்னா, வாழைப்பழம், அப்புறம் வந்து வெல்லம், தேங்காய் கொஞ்சம் துருவி போடுவா பாட்டி. மெயினாக வந்து அந்த மாதிரி சாப்பிட்றது அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. தேங்காய், வாழைப்பழம், வெல்லம், கொஞ்சோண்டு ஏலக்காய், சொட்டு நெய், இதை மட்டுமே குத்தி பஞ்சாமிர்தம் பண்ணிடுவா. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி பஞ்சாமிர்தம் கூட பண்ணி பார்க்கலாம். அப்படி பண்ணி கூட நீங்கள் ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க.
டேஸ்ட் டேஸ்டியா யம்மியா.
இந்த மாதிரி. ஏன்னா இப்போ நான் அதே மாதிரியும் பண்ணி வச்சேன்னா ஏகப்பட்ட பஞ்சாமிர்தம் ஆகிடும். அப்புறம் சாப்பிடுவாளோ சாப்பிடலையோன்னு எனக்கு இதெல்லாம் பெரிய கவலை வந்துடும். அப்புறம்
நீ பண்ற பார்த்தா நைட் டின்னர் சாப்பிட வேண்டாம் போல, ஆளுக்கு பஞ்சாமிர்தம் சாப்பிட்டு தூங்கணும்.
அதனால இவ பஞ்சாங்கம் படிக்கிறதுக்கு பானகம், நீர்மோர், கோஸ்மல்லி இதெல்லாம் ஆயிடுத்து. அதுக்கெல்லாம் அதெல்லாம் வீடியோ போடலை, அதெல்லாம் பண்ணி வச்சாச்சு. இந்த பஞ்சாமிர்தத்தை மட்டும் வீடியோ போடுவோம் அப்படின்னு போட்டிருக்கு. போட்டு பஞ்சாங்க படமும் அடுத்தது அதை பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் அக்கம் பக்கத்தில் இருக்கிற அவளுக்கெல்லாமும் கொடுத்துட்டோன்னா எல்லாம் காலியாகிடும். இதில் கையை போட்டு பிசையலாமாமே? ஓ பிசையலாம். ஆனால் மிக்சியிலெல்லாம் போட்டு அடிக்காதீங்க, அதோடைய ஒரிஜினாலிட்டி போயிடும். வேணுன்னா கையை போட்டு கலந்துக்கோங்க. இப்படி ரெண்டு விதமான பஞ்சாமிர்தங்கள் பண்ணி சாப்பிடுங்கோ. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாளை மறைக்காதீங்கோ. அந்தந்த நாட்களில் என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணி சாப்பிடுங்க. அது அவள் எல்லாமே பேலன்ஸ்டாக கொடுத்துருக்கா. இப்படி இப்படி நமக்கு டைம் டேபிள் போட்டு கொடுத்துருக்கா. அதனால அதெல்லாமே நாளை மறைக்காதீங்க. புதுமைகள்லாம் புகுத்த வேண்டாம். நம்ம நாட்கிழமையில வருஷப்பிறப்பு பஞ்சாமிர்தம் பண்ணணும், பஞ்சாங்கம் வாசிக்கணும் அப்படின்னால்னா அதுக்கெல்லாம் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரியே பண்ணி சாப்பிடுங்க. எல்லா நாட்கிழமைக்கும் நம்ம மெயினாக வந்து பஞ்சாமிர்தம் பண்ணுவாள். அப்படி பண்ணி சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்க எல்லாரும். நான் சரின்னு கேட்டுக்கிறேன். வேறு வேறு மாதிரி பண்ணுவேன் அப்படின்னா அதையும் சொல்லுங்க, அதையும் கேட்டுக்கிறேன். நரசிம்மருக்கு பஞ்சாமிர்த சோஸ்திரம் அப்படின்னு ஒரு சோஸ்திரம் இருக்குது. அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்புறம் என்னன்னாக்கா வாழைப்பழம் இருக்குது பத்தல, அதை கம்பல்சரியாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாள். அதனால் வாழைப்பழத்தை ஃப்ரிட்ஜுக்குள்ளே எப்போவுமே வைக்காதீங்க. அதுக்கப்புறம் தென்காசி இருக்கு இல்லையா, குற்றாலம் தென்காசி, அங்கே வந்து கிருஷ்ணாபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அது வந்து ஆயிரம் ஆயிரம் வருஷம் பழமையான அனுமார் கோவில். அது ராமாயண காலத்து அனுமார். அந்த அனுமாருக்கு பழப்பாயசம் அப்படின்னே சொல்லி ஒரு பிரசாதம் பண்ணுவாள். அது ரொம்ப விசேஷம். அதுக்கு வந்து ஒரு கட்டளையே இருக்குது, பழப்பாயசம்னு சொல்லிட்டு. அது கட்டினோம்னாக்கா அங்கே பண்ணி அனுமாருக்கு அதை நிவேதனம் பண்ணுவாள். அந்த அனுமாரும் ரொம்ப விசேஷம். வயலுக்கு நடுவில் இருக்குது. அது கூட நான் உங்களுக்கு அந்த அட்ரஸ்ஸு ஏதாவது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க சொல்கிறேன். முடிஞ்சவா அதை போய் சே அந்த அனுமாரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ, ரொம்ப விசேஷம். அப்புறம் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.